ஒவ்வொரு முதல் செவ்வாய்க்கிழமையும் குறிப்பாக காலை 6:15 மணிக்கும் 9 மணிக்கும் 11 மணிக்கும் 3 மணிக்கும் மாலை 6:30 மணிக்கும் சிறப்பு திருப்பலிகளும் நவநாளும் நற்கருணை ஆசிரும் நடைபெறுகிறது. காலை 11 மணி திருப்பலிக்கு பிறகு ஒவ்வொரு முதல் செவ்வாய்க்கிழமையும் 2500 பேருக்கு மதிய உணவு அன்னதானமாக கொடுக்கப்படுகிறது. இப்படி பல நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. காலப்போக்கில் இது மிகப்பெரிய திருத்தலமாக உயர்வதற்கு நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் 5-10 வருடங்களிலே இது மிக பிரசித்தி பெற்ற ஒன்றாக மாறும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. இது திருத்தலம் என்ற காரணத்தால் இருக்கிற இடத்தை புனிதப்படுத்தி வளர்ச்சி பணிகளை செய்து ஜெபிப்பதற்கு ஏற்ற ஒரு நல்ல இடமாக, பரிசுத்தமான இடமாக மாற்றும் போது ஏராளமான மக்கள் அவர்களே தேடி வருவார்கள். நாம் யார் பின்னாலும் போக வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் நம்மை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மனம் மாற்றுகிறார்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த ஒரு எண்ணத்தோடு தான் இந்த இடத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.